டாக்டர், எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கமே கிடையாது, எனக்கு எப்படி நுரையீரல் புற்றுநோய் வந்துச்சுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நுரையீரல் புற்றுநோய்ங்கிறது சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் வரதில்லை, சிகரெட் பிடிக்காதவங்களுக்கும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது யார் யாருக்கெல்லாம் அதிகமாக அந்த வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு விதமான புற்றுநோய் வந்துடுதுன்னா உங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்மோக்கிங் பண்ணும்போது நீங்கள் அவங்கள சுற்றி நின்றுட்டு இருந்தீங்கன்னா Second hand smoke exposure உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கோ உங்களுக்கும் அதே அளவு ரிஸ்க் இருக்கு நுரையீரல் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு. மூணாவது, indoor and outdoor air pollution. இந்த Air pollution அதிகமாக இருக்கிற பகுதிகளில் நுரையீரல் புற்றுநோய் வரத்துக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கிறது. அதனால உங்களுக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இல்லைனாலும் தொடர்ச்சியாக இருமல், இல்லை லைட்டாக மூச்சு வாங்கிட்டு இருக்கு, இல்லை தொடர்ச்சியாக டயர்ட்னஸ் இப்போ புதுசாக வந்திருக்குன்னா கட்டாயமாக நீங்கள் போய் உங்களை பரிசோதித்து பார்த்துக்கோங்க.